Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.
கவனக்குறைவு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த கேஸில் வந்து அவன் ஏதோ குடிச்சு போட்டு படுத்துட்டு இருந்திருக்கிறான்.
ஓகே.
மூட வேண்டியது மூடலை. நீங்களாம் இந்த டாஸ்மாக் நடக்கிறதால தானே இவனுங்க குடிக்கிறானுங்க. இவங்க குடிச்சிட்டு அதுவும் வேலை நேரத்தில் என்ன குடிக்கிறது, அது மேலே என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க?
ம்.
இது ஃபஸ்ட் டைமாக இருக்காது. இந்த மாதிரி எவ்வளோ தடவை நடந்திருக்கும்.
நெறைய நடந்திருக்கு.
இந்த ஸ்கூல் குழந்தைங்க அப்பாவிகள், அவங்களுக்கு என்ன தெரியும்? இந்த சாவு நடக்கும், அதுவும் ஒரே குடும்பத்துலேருந்து அண்ணன் அக்கா தம்பி செத்துருக்காங்கன்னா அப்போ அந்த பேரண்ட்ஸ், அந்த அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ ஒரு பெரிய இழப்பு.
அக்கா, தம்பி.
அத்தல் சேத்துன்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்ஜு பாம்பேயில் திறந்தாங்க, எவ்வளோ கோடி பல்லாயிரம் கோடி செலவு பண்ணி. அந்த பிரிட்ஜை பார்த்தீங்கன்னா வெடிச்சிருக்குது இருக்குது. அதை பற்றி மோடி என்ன பேசுதா?
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, கடலூர்ல ரயில்வே ஆக்சிடென்ட் நடந்திருக்குங்கம்மா. ஒரு பள்ளி வேன் மேல வந்து பார்த்தீங்கன்னா, School van மேல வந்து ரயில் வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
School van.
2 குழந்தைங்க பரிதாபமா இறந்துருக்காங்க. ஒரே குடும்பத்த சேர்ந்தவங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரயில்வே வந்து இந்த பணியாளர்கள் இருக்காங்களா, அவங்களாம் வந்து எதனால இந்த இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு? அப்ப அவங்க கவனக்குறைவால இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கா? அத பத்தி உங்க கருத்து, உங்க ஒப்பீனியன்.
கவனக்குறைவு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த கேஸில் வந்து அவன் ஏதோ குடிச்சு போட்டு படுத்துட்டு இருந்திருக்கிறான்.
ஓகே.
மூட வேண்டியது மூடலை. ஓகே, ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அவன் ஹிந்திக்காரன், ஆகையால் ஹிந்திக்காரனுக்கு பேச தெரியல, ஹிந்திக்காரனுக்கு வேலை இருக்குதுல்ல, பேச தெரியுதோ பேச தெரியல, வேலை இந்த கவர்மெண்ட் தானே கொடுத்துருக்குது, அப்போ இந்த கவர்மெண்ட் எதுக்கு இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கிறீங்க?
ம். ஆமாம்.
நீங்களாம் இந்த டாஸ்மாக் நடக்கிறதால தானே இவனுங்க குடிக்கிறானுங்க, இவங்க குடிச்சிட்டு அதுவும் வேலை நேரத்தில் என்ன குடிக்கிறது, அது மேலே என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க?
ம்.
இது ஃபஸ்ட் டைமாக இருக்காது, இந்த மாதிரி எவ்வளோ தடவை நடந்திருக்கும்.
நிறைய நடந்தது.
அப்போ இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோ இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட், ஏன்னா இது ரயில்வேஸாக இருக்கிறதால இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அப்போ வந்து உயிர் போன உயிர் வரப்போகிறது இல்லை. அப்போ இந்த ஸ்கூல் குழந்தைங்க அப்பாவிகள், அவங்களுக்கு என்ன தெரியும் இந்த சாவு நடக்கும்?
ம்.
அதுவும் ஒரே குடும்பத்துலேருந்து அண்ணன் அக்கா தம்பி செத்துருக்காங்கன்னா அப்போ அந்த பேரண்ட்ஸ், அந்த அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ ஒரு பெரிய இழப்பு.
அக்கா தம்பி.
சும்மா பணம் கொடுக்கறதால வந்துட்டு காம்பன்சேஷன் கொடுக்கறது வந்து ஒரு பெரிய இதே கிடையாது. இங்கே வந்து நான் அந்த குஜராத் பிரிட்ஜை பற்றியும் பேசுகிறேன். ஏன்னா இதெல்லாமே எப்படி தெரியுமா, இந்த ஏன் இந்த பிரிட்ஜஸ் வந்து ஓவர் பிரிட்ஜ் கட்டக்கூடாது, எவ்வளோ பணம் வேஸ்ட் பண்ணுறாங்க டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு, அதை உருப்படியாக கட்டுறாங்கன்னா கிடையாது.
ம்.
அப்போது இந்த மாதிரி பிரிட்ஜு வந்து ஒரு வச்சிருந்தவன் அங்கே உட்காந்துட்டு இருக்க வேண்டியவன், அதை பொறுப்பாக மூட வேண்டியவன் மூடலை.
ம்.
ஏன்னா அவன் குடிச்சு போட்டு படுத்துட்டான். இதுக்கு ஒரு சில ஊடகங்கள் சொல்கிறாங்க அவன் ஹிந்திக்காரன், அவன் ஹிந்திக்காரனாக இருக்கட்டும், மலையாளத்துக்காரனாக இருக்கட்டும், தெலுங்குக்காரனாக இருக்கட்டும், தமிழ்காரனாக இருக்கட்டும், தப்பு தப்பு தான்.
தமிழ்காரங்க.
வேலை செய்கிற நேரத்தில் குடிக்கிறது முதல் தப்பு. இது வந்து ஹிந்திக்காரன் மட்டும் தான் குடிக்கிறான், எல்லாருமே குடிக்கிறான், எல்லா பரதேசியும் குடிக்குது. அப்போ வந்துட்டு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்க?
ம்.
டெவலப்மெண்ட் சொல்லி நம்ம மோடி பிரதம மந்திரி அவருக்கு எப்பவும் பார்த்தா வெளிநாட்டிலே இப்போ வந்து போன வருஷம் ஜூனில் வந்து பதவி ஏற்றார். பதவி ஏற்றுறது இன்றைக்கி ஜூலை 11. இன்றைக்கி மட்டும் எவ்வளோ நாள் நம்ம இந்தியாவில் இருந்தாருன்னா கணக்கு எடுத்திங்கன்னா அவர் பாதி முக்கால்வாசி நேரம் வெளிநாட்டில் தான் அவர் பிஸியாக இப்படி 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 இப்படின்னு பாட்டிட்டு இருக்காங்க. இதாவே மக்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ தெரியல, இப்படி இப்படி இப்படின்னு பண்ணிட்டுருப்பார், பேய் பிடிச்ச ஒரு மாதிரி. ஓகே, அப்போ வந்து இந்த அன்மேன்டு ரயில்வே இந்த லைன்ஸ் வந்துட்டு இது வந்து மேண்டு, இது வந்து ஆள் இருந்திருக்கான், ஆனால் அவன் குடிச்சு போட்டு மூடாத வரல இது ஆயிருக்குது இந்த விபத்து.
ஆ.
ஓகே, இது வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது கிடையாது.
ம்.
ப்ளஸ் இது வந்து தண்டிக்க வேணும். அப்புறம் இந்த கவர்மெண்ட் அவன் செஞ்சது ஒரு தப்பு.
ம்.
இந்த கவர்மெண்ட் வந்து இவ்வளோ செலவு பண்ணதில்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் எவ்வளோ எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஏன் இந்த பிரிட்ஜஸ் பாலங்கள் இந்த ரயில்வே லைன் ட்ராக் மேலே ஒரு சில இடத்துல ஏன் இன்னும் கூட பிரிட்ஜஸ் போடாமல் இருக்கு?
ம்.
பணம் இல்லாமையா இருக்கு?
பணம்.
கொள்ளடிக்கிற பணத்தை தூக்கிட்டு வந்து கட்டினாலே நம்ம நாடு சொர்க்கம் ஆகிடும்.
ம். ம்.
ஓகே, அவ்வளோ கொள்ளை அடிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ குஜராத்தில் இப்போ நேற்று ஒரு பிரிட்ஜு விழுந்திருக்கு, நேற்று முந்தா நேற்று ஒரு பிரிட்ஜு விழுந்திருக்கு.
பிரிட்ஜ் வந்துருக்கு.
இது குஜராத்தில் போன வருஷம் எலெக்ஷன் டைம்லேயும் ஒரு பிரிட்ஜு விழுந்திருக்குது. அப்போது இந்த மோடி சொல்கிறாரு ஹிந்தியில், நானும் சாப்பிட மாட்டேன் அடுத்தவனையும் சாப்பிட விட மாட்டேன்னு சொல்கிறான் இருந்தாலும்.
ம். ம்.
ஓகே, அப்போ நீ என்னத்தை சாப்பிடல, உன் யாரை சாப்பிட விடல, உன்னோட அதானி திருட்டு தானே இருக்குது, உன் ரிலையன்ஸ்காரன் திருடிட்டு தானே இருக்கிறான் நாட்டை. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மோஸ்ட் ஆஃப் it உனக்கு வேண்டிய ஆளுங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்குறீங்க, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த கான்ட்ராக்ட் எல்லாம். அப்போ தப்பு செய்தவொடனே நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இப்போ தான் சமீப ஒரு காலத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே இல்லை ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னால் தான் ரிப்பேர் எல்லாம் பண்ணி திறந்துருக்காங்க. அந்த பிரிட்ஜோட லட்சணத்தை பாருங்கள்.
ம்.
ஒன்றும் இல்லை, இந்த பாம்பே டு நாக்பூர் இல்லை பாம்பே டு நாசிக்கோ அது ஒரு ரோடு போட்டிருக்காங்க, எவ்வளோ கோடிகள்.
ம். ஆ.
அந்த கோடியோட அந்த ரோடோட இதை பாரு, கண்டிஷன் எந்த லட்சணத்தில் இருக்குது. அப்போ யார் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்? ஃபஸ்ட் இந்த ஆட்சியாளர்கள்.
ஆச்சா.
இப்போது ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ராஜெக்டானா அந்த சிஎம் மேலே தான் ஆக்ஷன் எடுக்கணும், ப்ளஸ் அந்த கன்சர்ன் மினிஸ்டர், அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். ஒரு பக்கம் என்னமோ பெரிய டெவலப்மெண்ட், என்ன டெவலப்மெண்ட்டு? இப்போ ஒன்றும் இல்லை, இந்த அத்தல் சேத்துன்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்ஜு பாம்பேயில் திறந்தாங்க, எவ்வளோ கோடி, பல்லாயிரம் கோடி செலவு பண்ணி. அந்த பிரிட்ஜை பார்த்தீங்கன்னா வெடிச்சிருக்குது இருக்குது. அதை பற்றி மோடி எதுனா பேசுதா? அதனால் மக்கள் நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கீங்க? That is, நான் வந்து டிஎம் எந்த ஒரு ஆட்சியை பற்றி பெருமையாக பேசலை. எல்லாருமே ஊழல் செய்கிறாங்க, ஒட்டுமொத்த கூட்டமே ஊழல் பண்ணுது.
ம்.
இந்த மாற்றம் எப்படி வரணும்னா மக்கள் மாறணும். மக்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கு ஓட் போடக்கூடாது. எப்போ ஒருத்த மேலே ஒரு ஊழல் பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்ச அப்புறம் அவனுக்கு போய் மறுபடியும் நீங்கள் தேர்ந்தெடுக்க, இந்த செந்தில் பாலாஜி, இந்த KKSSR, அதுக்கப்புறம் நிறைய இந்த 11 மந்திரிகள், இப்போ இந்த தமிழ்நாட்டு கேபினெட்லேயே 11 மந்திரிகள் மேலே ஊழல் இது இருக்குது.
ஆ.
அதில் வந்து பாதி பேர் வந்து அதிமுகலேருந்து வந்தவனுங்க, இல்லை மொத்தமே அதிமுக, இவங்களும் திமுகவில் இருந்தவனுங்களும் இருக்கிறானுங்க.
ம்.
ஓகே, அப்போது இந்த மாதிரி ஆட்களுக்கு எதுக்கு இந்த ஸ்டாலின் கொடுக்குது?
ம்.
முதல் ஸ்டாலின் யோகியமான அதே ஒரு கேள்விக்குறி.
சரி.
அப்போது யாரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க மக்கள்? என்னமோ விடியல் ஆட்சி விடியல் ஆட்சி, எந்த விடியல் ஆட்சிங்கிற எந்த கட்சியும் இல்லை. நான் வந்து டிஎம்கேன்னு சொல்லலை. இந்த மிரட்டல் புரட்டலுக்கெல்லாம் நான் என்னோட கடவுள் என்னை பேச சொல்லுது, என்னோட காளியும் பேச சொல்லுது, என் கிருஷ்ணரும் பேச சொல்கிறார். இந்த ஆட்சியாளர்கள் நீங்கள் போடும் பொய் கேஸ்க்கெல்லாம் கீதா பயப்படாது, கீதா கடவுளோட குழந்தை, அந்த கடவுள் என்னை காப்பாற்றும், அப்படியே இதில் நான் சாகணும்னு விதி, என் விதி அப்படி இருந்துச்சுன்னா நான் சாவலாம், இல்லாட்டி நீ என் கையில் சாவலாம், நீங்கள் எல்லாருமே.
ம்.
That is, கடவுள் கண்டிப்பாக கம்னு இருக்காத, பேசு, நீ மக்களுக்காக பேசு. ஏன்னா மக்கள் பிரதிநிதிகள் எதை பற்றியும் பேசுவதில்லை, அவர்கள் எல்லாம் பிஸியாக இருக்காங்க, கொள்ளடிக்கல. நான் எதுக்கு இந்த கருப்பு நீ போட்டுக்கிட்டேன் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த கடலூர் குழந்தைங்க பாவம், என்னவோ அந்த குழந்தைங்களோட அப்பா அம்மா எவ்வளோ ஒரு சோகத்தில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது இந்த சோகத்தை பற்றி. ரெண்டாவது வந்து இந்த பிரிட்ஜுகள் எல்லா இடத்துலையும், இந்த பீகாரில் பிரிட்ஜு உழுது, Gujarat the so called great state, develop state of the great Modi, the great BJP, எவ்வளோ அழகாக அவங்க வந்து உங்கள் பிரிட்ஜஸ் கட்டியிருக்கிறீங்க, எந்த லட்சணத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் மறுபடியும் இந்த மக்கள் ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா இன்னும் எடுக்கலை. அங்கெல்லாம் இந்த பீகார் எலெக்ஷனில் இப்போ வந்து மோடி எப்படினாலும் ஜெயிச்சிடலாம், எப்படினாலும் கோல்மால் பண்ணி ஜெயிச்சிடலாம், இந்த ஓட்டர் லிஸ்ட்டை மாற்றலாம், எல்லா அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து காங்கிரஸ் பெரிய யோகி மாணவர்கள் நான் சொல்லலை. பட் ஏதோ ஒரு இது இன்றைக்கு ராகுல் காந்தி ஏதோ பேசுது, அட்லீஸ்ட் அதை கொஞ்சம் நம்ம கேட்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. யாரோ பண்ண ஊழலுக்கு எல்லாமே ஒருத்தர் மேலே பழிய போடக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கும் பிஜேபியில் இருக்கும் ஊழல் எல்லாம் கண்டிப்பாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் இந்த ஃபெயிலியர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே they all are responsible. இவங்க எல்லாருமே பதில் சொல்லணும். இப்போ நடந்திருக்க இந்த ரயில்வே ஆக்சிடென்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இது, அந்த ரயில்வே மினிஸ்டர் அந்த ஆள் நீங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் பேசுறது பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க இப்போ பதவி மந்திரி ஆகிட்டேன்னா அவனுக்கு பேசுகிற லொல்லு அப்படியே தாங்கவே முடியாது.
ஓ!
அவனுங்க என்னமோ பெரிய அவனுக்கு தான் இந்த பூனையோட மீசன்னு நினச்சிட்டு இருப்பானுங்க.
தாங்க முடியாது. கடவுள்.
இந்த இங்கிலீஷில் கேட்ஸ் பிஸ்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, இவங்களுக்கெல்லாம் இந்த கடவுள் என்னைக்கு தண்டிக்க போகிறான்னு சொல்லிட்டு நான் அந்த அந்த நாளுக்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
என்னென்னா திமிர் உச்சத்தின் அகங்காரத்தில் உட்காந்துருக்கானுங்க எல்லோரும். ஒரு பதில் சொல்றதுக்கு வரமாட்டானுங்க.
ம்.
எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, ரயில்வே ஆக்சிடென்ட்ஸ் எவ்வளோ பேர் சாகுறாங்க, அதுக்கெல்லாம் என்ன தீர்வு வந்திருக்கு, என்ன மாற்றிருக்காங்க, அதை ஃப்யூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன சார், அதை பற்றி யாருக்குமே தெரியாது. என்ன செலவு பண்ணுறாங்க இந்த இதெல்லாம் நிறுத்துறதுக்குன்னு அதுவுமே யாருக்குமே தெரியாது.
ம்.
நாங்கெல்லாம் மக்கள் நீங்கள்லாம் யோசித்து சிந்திச்சு இந்த மாதிரி அயோக்கியர்கள், இந்த மக்கள் பற்றி கவலைப்படாதவர்கள், நாட்டை பற்றி கவலைப்படாதவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்காதீங்க. நம்ம தான் முதல் தவறு செய்கிறோம். இவங்களை தேர்ந்தெடுத்து நம்ம தான் முதல் தவறு செய்கிறோம். அதில் என்னோடய ஆழ்ந்த வருத்தம் அந்த குழந்தையோட குடும்பத்துக்கு, இந்த ரெண்டு குழந்தைங்களும் ப்ளஸ் இந்த யார் எந்த நபர் நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் நடந்த இந்த இழப்பு இழப்பு தான், யாருமே அதை வந்து காம்பன்சேட் பண்ண முடியாது.
ம்.
அதில் ஃப்யூச்சரில் இதெல்லாம் நிறுத்துறதுக்கு என்ன டெவலப்மெண்ட் இந்த கவர்மெண்ட் பண்ண போகுது, அதுக்கு ஒரு பதிலும் கிடைக்காது.
இப்போ நெறைய இப்போ டிஜிட்டல் மீடியால வந்து பார்த்தீங்கன்னா, நெறையா இது சென்சார்ஸ் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா, கட்டுப்படுற இடத்துல நெறையா இதில வந்திருக்குங்கம்மா. இப்ப தமிழ்நாட்ட விட்டுருங்க, நம்ம இந்தியா விட்டுருங்க. இப்போ அதர் கண்ட்ரில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரயில்வே மூவ் ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு ட்ராக்ல வந்து மூவ் ஆகுதுன்னா, சென்சார் வச்சிருக்காங்க.
ஆமாம், சென்சார்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆயிடும். அது ஏங்க தமிழ்நாட்டுல நம்ம இந்தியால கொண்டு வர மாட்டேங்கிறாங்க?
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக. அதுதான் சொல்கிறேன், டெவலப்மெண்ட் பேரில் நீங்கள் கொள்ளை அடிக்கிறீங்க, ஏன் இதெல்லாம் மாற்ற முடியாது?
ஆ, ஆ,
எவ்வளோ பணம் ஒவ்வொரு மந்திரிக்கிட்டே 10,000 கோடி, 20,000 கோடி, 1,00,000 கோடின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க.
ஆ.
அப்போ வந்து இந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எவனோ ஒருத்தன் விவசாயி பாவம் ஒரு 10,000 கொடுத்துருக்க மாட்டான் பேங்க்குக்கு, இல்லாட்டி 1,00,000 ரூபாய் கொடுத்துருக்க மாட்டான், அதுக்கு ஒரு படையே போகும்.
ம். 10,000.
இப்போ நம்மளை வந்தாங்களே ஒரு படை வந்துச்சே, 30 பேர் நம்மளை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு.
கரெக்டு தான். கரெக்டு.
இதை பற்றி நான் பேசுகிறேன், ஏன்னா அதுக்கு நிறைய படம் எல்லாம் போடணும்.
ம்.
எப்படி வந்து ஒரு வயசான கிழவியை பிடிக்கிறதுக்கு ஒரு 30 படை வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தான் இருக்குது நாடு. ஏன்னா கொள்ளடிக்கிறவன் கொள்ளடிச்சிட்டு தான் இருக்கிறான், அவனை பற்றி ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க.
ம்.
நீரவ் மோடி ஓடிட்டான், மெஹுல் சோக்சி ஓடிட்டான், எல்லாம் மற்றவங்களாம் ஓடிட்டான், எல்லாம் மோடிக்க வேண்டிய ஆட்கள் தான். ஓகே, அப்போ வந்து அவங்க மேலே என்ன ஆக்ஷன் இந்த கவர்மெண்ட் எடுத்துகிறோம்? ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம மாதிரி நியாயமாக நேர்மையாக நம்ம ஊழல் பணம் கொடுக்க மாட்டோம் பாருங்கள், நம்ம மேலே கேஸ் 10 கேஸ் போடுவோம். ஏன்னா நம்ம அந்த பணம் கொடுக்காத வேலை, அதுக்கு தான் அந்த கேஸே.
ம். வித்தியாசம்.
கொடுத்தவன் தப்பிச்சிட்டு போயிட்டான்.
ஆமாம்.
புரியுதா? மக்கள் நீங்கள் தான், உங்கள் கையில் தான் ஒரு நாடு டெவலப் பண்ணுறதும் ஒரு அழியிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. மறுபடியும் மறுபடியும் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் என்னடா கீதமா மறுபடியும் மறுபடியும் அதே தான் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தேர்ந்தெடுக்கும் உங்களோட என்ன சொல்கிறது ரிப்ரசன்டேட்டிவ், இந்த எம்எல்ஏவோ எம்பியோ யோகியமானவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்களா? நீங்களே யோசிங்க. ஏனென்றால் அந்த குற்றத்தில் நம்மளுக்கும் ஒரு பங்கு இருக்குது. நம்ம அந்த பெரிய தப்பை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடையுது கொடையுதுன்னு சொல்கிற அள வேண்டாம். நன்றி.
நன்றிங்க.
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.